தாட்சியோடு கடவுளை பற்றி எடுத்து கூறி கடவுளின் பிள்ளைகளாக நம்முடைய பிள்ளைகள் வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனையை கொடுத்தவர் நம்முடைய உலக சாம்பியன் பெற்ற அன்பு தோழர் சகோதரர் திருவாளர் ராஜேந்திரன் மணி அவர்கள். எனவே இந்த நாளிலே ஞாயிற்றுக்கிழமை அவருக்கு பல வேலைகள் இருந்தாலும் அவற்றையெல்லாம் ஒதுக்கி வைத்துவிட்டு நமக்கு இங்கே வந்து நமக்கு உற்சாகத்தை கொடுத்து நல்ல அறிவுரையை கொடுத்து நம்முடைய உலக சாம்பியன் அவர்களுக்கு கைத்தட்டி அவர்களுக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். அவரோடு என்னாலும் துணை நிற்கும் அவருடைய துணைவியார் அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றுமாக பல அருட்தந்தையர்கள் இங்கே வந்திருந்தார்கள். வந்து எல்லாவற்றிற்கும் உதவி செய்தார்கள். இங்கே எல்லோரையும் உற்சாகப்படுத்தினார்கள். அனைத்து அருட்தந்தையர்களுக்கும் உங்களை அனுப்பி வைத்த அனைத்து அருட்தந்தையர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். இன்றைய நாளிலே இந்த விளையாட்டுகளை எல்லாம் கண்காணித்து நடுவர்களாக இருந்த ஒவ்வொருவருக்கும், குறிப்பாக திருமதி சுகந்தி, திருமதி விஜி அவர்களுக்கும், இன்னும் இந்த நாளிலே பல வேலைகளை செய்து இந்த பல நன்கொடைகளை வழங்கிய திருவாளர் சரவணன் மற்றும் பங்கு மக்கள் எல்லோருக்கும் மற்றும் இவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்த அருட் சகோதரி லீமா அவர்களுக்கும் அவரோடு சேர்ந்து உழைக்கின்ற அருட் சகோதரிகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாள் முழுவதும் காலையில பேரணி தொடங்கி இந்த நேரம் வரை இதை பதிவு செய்து கொண்டிருக்கின்ற நம்முடைய பத்திரிகை நிருபர், தொலைக்காட்சி ஊழியர் திருவாளர் ரகுபதி அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்மோடு ஒரு நாள் முழுவதுமாக நம்மோடு இருந்து நம்மை உற்சாகப்படுத்தி நம்முடைய மறைமாவட்டத்தினுடைய இளையோர் இயக்கத்தினுடைய இயக்குநர் தந்தை அருட்பணி லாரன்ஸ் அவர்களுக்கும் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எல்லாம் ஜோரா கைத்தட்டி உங்கள் எல்லோருக்கும் மறுபடியும் மனமார்ந்த நன்றி. இன்றைய நாளிலே எல்லோருக்கும் நன்றி கூற நான் கடமைப்பட்டிருந்தாலும் பங்கு மக்களை மறந்துவிட முடியாது. வின்சென்ட் பவுல் சபையினர், பங்கு பேரவையினர், இன்னும் பீடச் சிறுவர்கள் எல்லோரும், மரியாயின் சேனையினர் எல்லோருமாக சேர்ந்து இந்த நிகழ்விற்கு பல வகையிலே உதவி செய்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இப்பொழுது எல்லோரும் வந்து ஒரு புகைப்படம் எடுத்துக் கொள்ளலாம். வரலாமா? வாங்க.